இப்போ இவங்க என்ன சொல்றாங்களோ இந்த வேலையை ஃபர்ஸ்ட் செய்யறது திமுக தான். ஏன்னா அவங்களுக்கு தான் இதெல்லாம் நீதிமன்றத்தையே ஏமாத்தி ஒரு தினேசன் ஒருத்தர் மூலமா ஒரு மனுவை தாக்கல் பண்ண வச்சு எஸ்ஓபி கேட்டு அதுக்கு எஸ்ஐடி வாங்கி அந்த நீதிபதி ஏகப்பட்ட விமர்சனங்கள் அவருடைய கருத்துக்கள் எல்லாம் சொல்லி எவ்வளோ பெரிய கட்சியே மிரட்டுறாங்க. சாதாரண பிரஜையை மிரட்ட மாட்டாங்களா? மிரட்டியிருந்தா சாதாரண பிரஜை தானே, அவங்களே பாவம் ஒரு உயிரிழப்புல இருக்காங்க, என்ன வேணாலும் பண்ணலாம்ல. அப்ப இவங்க யோக்கிய சிகாமணி மாதிரி பேசக்கூடாது. இவங்க தன்வினை தன்னை சுடுங்க. சென்னை உயர் நீதிமன்றத்தை ஏமாத்துனாங்க, இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் கொட்டி இருக்கு. திமுக அரசுக்கு சரியான சம்மட்டி அடி விழுந்திருக்கு. இவங்களுடைய குள்ளநெறித்தன அரசியலுக்கு நாங்க வந்து பலியாயிட்டோம். அவங்க குள்ளநெறித்தனத்துக்கு நாங்க வந்து தெரியாதுங்கிறதுனாலதான் சட்டத்தை மதிச்சோம். நீங்களே வந்து ஒரு கமிட்டி அமைச்சுப்பீங்களாம், நீங்களே வந்து அந்த கமிட்டியை இண்டிபெண்டா செயல்பட விடாம மேல இருந்து ஒரு ப்ரெஷரை கொடுக்குற மாதிரி நீங்களே ரிசல்ட் எல்லாம் சொல்லிடுவீங்களாம். அப்ப அந்த கமிட்டி என்ன செய்யும்? எஸ்ஐடி போட்டிருக்கீங்க, எஸ்ஐடி ஒரு போலீஸ்காரர் தான் விசாரிக்கிறாரு, அவருடைய உயர் அதிகாரி ஒரு பேட்டி கொடுக்குறாரு, இவருடைய இது அங்க இன்ஃபுளுன்ஸ் ஆகுமா இல்ல அவர் தனியா விசாரிப்பாரா? நாங்க இதுவரை 5 மாவட்டத்துக்கு பரப்புரைக்கு போயிருக்கோம். 5 மாவட்டத்துல not even single ஒரு இடத்துல கூட போலீஸ் எங்களை வரவேற்றெல்லாம் எங்கேயும் கூட்டு போனதெல்லாம் கிடையாது. ஆனா கரூர்ல போலீஸ் அந்த பார்டர்ல வந்து வரவேற்று கூட்டு போய் நீங்க இங்க நின்று பேசுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு வித்தியாசமா. எதுக்கு அவங்க வந்து அவங்க வாலண்டியரா வரவேற்றுனாங்கன்னு கூட எங்களுக்கு இந்த நிமிஷம் வர புரியல. அவங்க தான் அந்த இடத்துல நிப்பாட்டி இருக்காங்க. யாரும் எங்கேயும் கூட்டம் இருக்கு நீங்க உள்ள போகாதீங்க எதையும் தடுக்கல. இதை இன்னைக்கு தான் Aadhav Arjuna அவர்கள் சொல்றாரு. அது இல்லாம இன்னொன்னு சொல்லியிருக்காரு.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு Vijay ஆதரவாளரான பம்மல் Kanthasamy அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
உச்ச நீதிமன்றத்திலிருந்து வந்து தீர்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க.
ஆமா ஆமா, இப்போதைக்கு அது தீர்ப்பு தான்.
தீர்ப்பு அப்படின்னு சொல்லலாமா?
அதாவது ஏற்கனவே இவங்க கொடுத்த அப்பீலுக்கு உண்டான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. மொத்த இன்சிடென்ட்டுக்கான தீர்ப்பு கிடையாது.
அந்த அப்பீலுக்கு உண்டான தீர்ப்பு CBI விசாரணை வந்து கொடுத்துருக்காங்க.
தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஆமா ஆமா,
ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி அவரோட தலைமையில 2 IAS அதிகாரிகளா IPS அதிகாரிகள்
2 IPS. ஆமா, தமிழ்நாடு இல்லாத 2 IPS அதிகாரி.
வந்து கொடுத்துருக்காங்க. சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்க்கும்போது வந்து டிவிகேவுக்கு சாதகமாக வந்து போயிட்டு இருக்க ஒரு பிக் வின் டிவிகேவிற்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இப்போ இன்னைக்கு காலையில அந்த மனு தரப்பினர் வந்து, அதாவது அந்த பாதிக்கப்பட்டவங்க வந்து மனு கொடுத்தாங்க இல்லையா, அதுல 2 பேரும் வந்து எங்களை வந்து மிரட்டியோ இல்லை ஏமாத்தியோ வந்து கையெழுத்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து கேள்விப்பட்டோம். அதற்கு ஒரு பத்திரிகையாளர் வந்து ஒரு ட்வீட் வந்து போட்டிருந்தாரு, இதையும் கோர்ட் வந்து விசாரிக்க வேணும்.
கோர்ட்டுலேயே இதை சொன்னாங்க.
கோர்ட்டில் தமிழ்நாடு அரசு வழக்கறிஞரும் இதை சொன்னாங்க, தமிழ்நாடு சார்பாக வாதாடுற வழக்கறிஞரும் இதை சொன்னாங்க, நீதிமன்றமும் அதை ஏற்றுக்கிச்சு. ஆனாலும் இதை நம்ம தனியாக விசாரிச்சுக்கலாம், தேவைப்பட்டால் இதுக்கும் நான் CBI கொடுக்குறேன். ஆனால் இப்போ நாங்கள் கொடுத்த தீர்ப்பு டிவிக்கோட பெட்டிஷன் பிரதானமாக வச்சு கொடுத்த தீர்ப்பு அப்படிங்கிறத நீதிபதி தெளிவாக சொல்லிட்டார்.
ஓகே. இப்போ அந்த 2 பேர் வந்து ஏமாற்றி கையெழுத்து வாங்கினதா வந்து சொல்றாங்கல்ல, இதுல ஏதாவது தில்லுமுள்ளு வேலைகள் இல்ல அவங்க உண்மையை தான் சொல்றாங்களா, எப்படி எடுத்துக்கிறது?
அதாவதுங்க, டிவிகேயை பொறுத்தவரை நாங்கள் மனு தாக்கல் பண்ணோம் உயர் நீதிமன்றத்தில் மதுரை கிளையில். அதுக்கு ஒரு சில தீர்ப்பு அங்கே கொடுத்தாங்க, அதில் எங்களுக்கு திருப்தி இல்லை. அதே நேரத்தில் நாங்கள் மனுதாரராக இல்லாத சென்னையில் உள்ள கிளையில் இந்த டிஎம்கே வந்து அந்த நீதிமன்றத்தையே ஏமாற்றி, இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்களோ இந்த வேலையை ஃபஸ்ட்டு செய்கிறது திமுக தான். ஏன்னா அவங்களுக்கு தான் இதெல்லாம் நீதிமன்றத்தையே ஏமாற்றி ஒரு தினேசன் ஒருத்தர் மூலமாக ஒரு மனுவை தாக்கல் பண்ண வச்சு எஸ்ஓபி கேட்டு அதுக்கு எஸ்ஐடி வாங்கி அந்த நீதிபதி ஏகப்பட்ட விமர்சனங்கள் அவருடைய கருத்துக்கள் எல்லாம் சொல்லி அந்த கருத்துக்கள் சமூக வலைதளத்தில் வந்து பல விவாதத்துக்கு உள்ளாகி அதன் மூலமாக ஒரு 25-30 மேலே வழக்கு போட்டு இவ்வளோ சர்ச்சைக்குண்டான இது வந்து இதில் எங்களுடைய சோசியல் ரெப்புடேஷன் பாதிக்கப்படுதுங்கிறதுனால இது மேலே அப்பீல் நாங்கள் போனோம். இந்த தீர்ப்பில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. ஏன் இல்லைன்னா எங்ககிட்ட எங்கள் தரப்பை அவங்க கேட்காமையே எங்களை பற்றி ஃபுல் விமர்சனம் பண்ணிட்டாங்க. இதுக்கு முன்னாடி யாருமே எந்த சேனல்லுமே சொல்லாத ஒரு விஷயத்த சொல்கிறேன் கேளுங்க. ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சு. இந்த இன்சிடென்ட் நடந்த உடனே அன்னைக்கு நைட்டே ஒரு நபர் கமிட்டி அமைச்சிட்டாங்க. அப்புறம் இங்கே கோர்ட்டில் வந்து எஸ்ஐடி அமைச்சிட்டாங்க. ஒரு நபர் கமிட்டி அமைச்ச உடனே பொதுவாகவே ஒரு கமிட்டி அமைச்சாங்க என்ன பண்ணணும்னா, கமிட்டி வந்து ஜிஓ பாஸ் பண்ணி ஜிஓ போடணும், கமிட்டியோட அட்ரஸ் போடணும், கமிட்டி வந்து என்ன நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டது, யாரெல்லாம் அங்கே வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை போய் சொல்லலாம், எல்லாமே இருக்கும். கமிட்டி அமைச்ச உடனே வெளியில் அதை பற்றி பேசக்கூடாது. டிவிக்கே பேசலை, டிவிக்கே என்றைக்குமே பேசலை. டிவிக்கு அந்த இன்சிடென்ட் நடந்த உடனே எல்லாரும் என்ன சொன்னாங்க நீங்களே சொல்லுங்கள். டிஎம்கே பரிவாரவங்களே அந்த எக்கோ சிஸ்டமே என்ன சொன்னாங்க, Vijay அங்கே இருந்திருக்கணும், Vijay ஓடிட்டாரு, அவங்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களாச்சும் அங்கே இருக்கணும், திருச்சியிலேயாச்சும் இருந்திருக்கணும், அங்கே உள்ள வந்து பார்த்துருக்கணும், என்ன செஞ்சிட போறாங்க எல்லாம் சொன்னாங்களா?
ம். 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 ம்.
யாருமே வரல, குற்றச்சாட்டு பண்ணாங்களா? அப்புறம் சமூக வலைதளத்துலையும் சரி, அவங்களுடைய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலையும் சரி, மற்ற எல்லா இடத்துலையும் சரி, டிவிக்கே வந்து தமிழக அரசு மேலே பழி சொல்கிறாங்க, டிவிக்கே வந்து போலீஸ் மேலே பழி சொல்கிறாங்க அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை பேசிக்கிட்டு தமிழக அரசு அதிகாரிகள் போலீஸு எல்லாரும் ப்ரெஸ் மீட்டு கொடுக்கறது எல்லாம் பண்ணாங்களே. டிவிக்கே எங்கே யார் மேலே எப்போ குற்றச்சாட்டு சொன்னாங்க? நீங்களே சொல்கிறீங்க யாருமே வரல, எல்லாம் ஓடி போயிட்டாங்க, ஒளிஞ்சிக்கிட்டாங்கன்னு. எப்போ யார் மேலே தாவாக்கா சொன்னாங்க? ஏன்னா தமிழக வெற்றிகளும் 2 நாள் 3 நாளைக்கு அப்புறம் தலைவர் அவர்களும் ஒரு வீடியோ வெளியிடுறாரு, அவருடைய தாங்க முடியாத துக்கத்தை பகிர்ந்துக்கிறாரு. திமுக அரசு அதே நேரத்தில் இந்த 3 நாளில் வந்து நீங்களே பேசி நீங்களே வெளியிட்டு நீங்களே பேசுனதுனால வர தீர்ப்பை எங்கள் மக்கள் பேசுனதுனால அவங்கள பழி வாங்குறதுக்காக ஏகப்பட்ட வழக்குகளை போட்டிருக்கீங்க. அதனால வழக்குகள் எதையும் அவங்க மேலே போடாதீங்க, வேணா என்ன கைது பண்ணிக்கோங்க, என்ன என்ன வேணாலும் பண்ணிக்கோங்கன்னாரு. இந்த மீன் டைம் எங்களுக்கும், அதாவது தாவேக்கால உள்ள ஆட்களுக்கெல்லாம் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க, எல்லாரும் அமைதியா இருங்க, வழக்கு முடியதை நீ எதுவும் பேச வேண்டாம், யார் என்ன குற்றச்சாட்டு வந்தாலும் அதை சுமந்துக்கோங்க, இப்போதைக்கு அமைதியா இருங்க, யார் என்ன சொன்னாலும் எதிர்த்து பேசாதீங்க அப்படிங்கிற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க. அதுவும் எல்லா சேனல்லையும் போட்டாங்க, நீங்க கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆக இந்த 27ஆம் தேதியிலிருந்து இன்னைக்கு வர வழக்கு சம்பந்தமா வெளியில யாருக்கிட்டையும் ஒரு வார்த்தை கூட பேசல டிவிகே. ஏன்னா நாங்க சட்டத்தை மதிக்கிறோம், சட்டத்தின்படி நடக்கிறோம். நாங்க கோர்ட்ல மட்டும்தான் நாங்க பேசியிருக்கோம். ஈவன் எல்லா தொலைக்காட்சியிலையும் ரெகுலரா டிபேட்டுக்கு வர ஆட்கள் கூட வந்து பேசலை. ஏன்னா நீங்க போய் எதுவும் பேச வேண்டாம், ஏன்னா ஒரு நபர் கமிட்டி அமைச்சிருக்காங்க, எஸ்ஐடி வந்திருக்கு, அவங்க அவங்க வேலையை செய்யட்டும், நம்ம அவங்க வேலையை செய்யற. ஏன்னா எங்களுக்கு அரசியல் இவங்க இந்த குள்ளநெறித்தன அரசியல் எங்களுக்கு தெரியாது. இவங்களுடைய குள்ளநெறித்தன அரசியலுக்கு நாங்க வந்து பலியாயிட்டோம். அவங்க குள்ளநெறித்தனத்துக்கு நாங்க வந்து தெரியாதுங்கிறதுனாலதான் சட்டத்தை மதிச்சோம். சட்டத்தின்படி நடக்கட்டும், சட்டம் என்ன வேணாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள் உண்மை தெரிய வரும், உண்மையை யாராலையும் மதிக்க முடியாது. சட்டம் அவ்வளோ இதுவா நாங்க மதிக்கிறதுனால தான் எங்கேயுமே எதையும் பேசல. ஆனா திமுகவோ ஆளுகிற அரசும் என்ன செஞ்சாங்க, அன்னைக்கு நைட்ல இருந்து அவங்க நாடகத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க இருந்து முதலமைச்சர் வந்தாரு, உடனே ஒரு நபர் கமிட்டி போட்டாங்க.
அது தப்பு இல்லையே.
வர்றது தப்பு இல்ல, நோக்கம் உள்நோக்கம் தான் நாங்க பாக்குறோம்.
இப்போ சிஎம்கிட்ட கேட்டாங்க, இல்லை சிஎம்கிட்ட கேட்டாங்க Vijay சாரை கைது பண்ணுவீங்கன்னு, அரசியல் நோக்கத்தோட பேச விரும்பலன்னு சொன்னாரு.
சரிங்க சொன்னார்ல, வேற என்ன சொன்னாரு? ஒரு நபர் கமிட்டி போட்டிருக்கோம், கமிட்டியோட முடிவு வரட்டும், அதைப்படி நாங்க கரெக்ட், அதைத்தான் சொல்ல வரேன்.
ம். அது அரசனுடைய வேலை தானே.
கமிட்டி முடிவுபடி நாங்க வந்து நடவடிக்கை எடுக்கோம்னு சொன்னார்ல, அப்ப கமிட்டி ரன் ஆக ஆரம்பிச்சிருச்சுல்ல, அடுத்த நாள் காலையில கமிட்டி விசாரணை ஆரம்பிச்சிருச்சுல்ல, அமைதியா இருக்க வேண்டியதானே? ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கெல்லாம் வேற என்ன வேலை? எதுக்கு பிரஸ் மீட் வைக்கணும்? அவங்க என்ன அரசியல்வாதியா?
இல்லை, எடப்பாடி கூட சுற்றி காமிச்சு சொன்னார்.
இல்லைங்க, அவங்க என்ன அரசியல்வாதியா? எதுக்கு எல்லா அரசு அதிகாரிகளும் வந்து பிரஸ் மீட் வைக்கணும்? எல்லாம் ஐடி டிஎம்கேவோட ஐடி விங்கில போட்ட வீடியோஸ் போட்டோஸ் எல்லாம் அதை போட்டு செந்தில் பாலாஜில இருந்து எல்லாருமே பேட்டி கொடுக்கணும். அப்போ ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க, டிவிகே மேலதான் தப்பு அப்படின்னு. நீங்களே வந்து ஒரு கமிட்டி அமைச்சுப்பீங்களாம், நீங்களே வந்து அந்த கமிட்டியை இண்டிபெண்டா செயல்பட விடாம மேல இருந்து ஒரு ப்ரெஷரை கொடுக்குற மாதிரி நீங்களே ரிசல்ட் எல்லாம் சொல்லிடுவீங்களாம். அப்ப அந்த கமிட்டி என்ன செய்யும்? எஸ்ஐடி போட்டிருக்கீங்க, எஸ்ஐடி ஒரு போலீஸ்காரர் தான் விசாரிக்கிறாரு, அவருடைய உயர் அதிகாரி ஒரு பேட்டி கொடுக்குறாரு, இவருடைய இது அங்க இன்ஃபுளுன்ஸ் ஆகுமா இல்ல அவர் தனியா விசாரிப்பாரா?
இல்லை, இப்போ ஒருத்தர் சொல்லியிருக்காரு, மூத்த வழக்கறிஞர் KM விஜயன்னு சொல்லியிருக்காரு, கரூர் நெரிசல் சம்பவத்தை CBI விசாரணைக்கு மாற்றியது சிறப்பான உத்தரவு அல்ல, உச்சநீதிமன்றம் ஓய்வு பெற்ற நீதிபதி குழு கண்காணிக்கும் வகையில் என்பதெல்லாம் சற்று மிகையாக உள்ளது.
வழக்கு விசாரணையை இன்னும் தொடங்கப்படாத நிலையில் பாரபட்சம் என்பதற்கு இடமில்லை.
இல்ல, இதை வந்து அவர் மட்டும் சொல்ல, அதை நான் பார்த்தேன். அவர் நிறைய பேர் வந்து இப்ப என்ன ஒரு நரேட்டிவ் இப்ப செட் பண்றாங்க அப்படின்னா, இந்த விசாரணையே ஆரம்பிக்கல, ஆரம்பிச்சதுக்கு அப்புறம்
அருணா ஜெகதீசன் அந்த விசாரணையா?
இல்ல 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 எஸ்ஐடி மதுரை கிளையிலையும் சொன்னாங்க. மதுரை கிளையிலையும் என்ன சொன்னாங்க, போலீஸ் இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க, ஆரம்பிக்கும் போதே சிபிஐ கேட்காதீங்க. இப்ப அதே தான் எல்லாரும் திருப்பி திருப்பி சொல்றாங்க. நாங்க என்ன சொல்றோம்னா, நீங்க முதல் கோணல் முற்றும் கோணல், நீங்க ஆரம்பிக்கும் போதே நைட்டு அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில ஒரு கமிட்டியை போட்டீங்க, காலையில இருந்து நீங்களாவே பேட்டி கொடுத்து பேட்டி கொடுத்து அதை பாதிக்கிற மாதிரி செய்யறீங்க. உங்க போலீஸ் கூட்டு போய் எதிர்க்க பேசுறவன உசு உசுன்னு சைகை காட்டுறான், டிஎம்கே காரனா பேட்டி கொடுக்க வைக்கிறீங்க. அப்போ அருணா அந்த கமிட்டி மேல உள்ள நம்பிக்கை போயிடுச்சா? ரெண்டாவது எஸ்ஐடிக்கு வரேன். இங்க வந்து சென்னை கிளையில எஸ்ஐடி போட்டதே தப்புன்னு உச்சநீதிமன்றம் இப்போ ஒரு கொட்டு கொட்டி இருக்கு. ஏன்னா நீங்க வந்து நார்மல் கேஸை எப்படி கிரிமினல் கேஸா மாத்துனீங்க, அவங்க எஸ்ஓபி கேட்டாங்க, நீங்க எப்படி எஸ்ஐடி போட்டீங்க, இது எல்லாமே கேட்டிருக்காங்க. அப்பார்ட் ஃப்ரம் this SID அங்க போடவே கூடாதுங்கிறதுல அந்த கேஸுக்கு சம்பந்தம் இல்லாதுன்னு உச்சநீதிமன்றம் இன்னைக்கு சொன்னது மூலமா அந்த தினேஷ் அவர்கள் மூலமா செட்டப்பா தான். ஏன்னா அவங்க வந்து பெட்டிஷன் கொடுத்தது 30 நாளும் ஆகல, 2 நாளைக்கு முன்னாடி பெட்டிஷன் கொடுத்தாரு. பெட்டிஷன் அரசாங்கத்தை ரீச் பண்றதுக்கு முன்னாடியே எஸ்ஓபி போடணும்னு இங்க மனு தாக்கல் பண்ணிட்டாரு. அவருக்கு தினேஷுக்கு வழக்கறிஞர் டிஎம்கே விங் டிஎம்கேல உள்ள ஒரு வழக்கறிஞர் எதிர்த்து அரசு தரப்பு வழக்கறிஞரா வந்தவங்களும் எஸ்ஓபி சம்பந்தமா வேற ஒரு நீதிமன்றத்துல அங்க வந்து விசாரணை நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத மறைச்சிட்டாங்க. அன்னைக்கு உடனே இவர் வந்து அந்த எஸ்ஓபிக்கு சம்பந்தம் இல்லாம தலைவர் Vijay அவர்களையும் கட்சியையும் தாக்கி ஒரு மாதிரி அவருடைய ஒப்பீனியன் சொல்றாரு. அந்த நியூஸை அப்படியே ஸ்ப்ரெட் பண்றாங்க. அப்போ அங்க முதல் கோணல் முற்றும் கோணல்ங்கிறது அங்கேயே ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்றேன். எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கரூர் சம்பவத்தை வைத்து அரசியல் பண்ணுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் வந்து சொன்னாங்க. அதுக்கு ரிப்ளை கொடுக்குற விஷயமா அரசியல் ரிலேட்டபிளாக நக்கலாக எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் இப்போனா அரசியல் செய்யாமல் அவியலா செய்ய முடியும், எல்லாம் அரசியல் தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இப்போ ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா அரசியல் ரிலேட்டபிளாக விமர்சனம் பண்ணுறதுங்கிறது எல்லா சம்பவத்துக்குமே இயல்பானது தானே, ஏன் இதை மட்டுமே வந்து சுட்டி காட்டுறீங்க?
நீங்க வந்து திமுக அதிமுக சுத்தி உள்ள கட்சிகளை பத்தி பேசுறீங்க, நான் TVK பத்தி மட்டும் பேசுறேன். டிவிகே எந்த இடத்துல அரசியல் பண்ணுச்சு? டிவிகே எல்லாம் அந்த இன்சிடென்ட் நடந்ததுல இருந்து அமைதியா இருக்கும். அந்த இன்சிடென்ட் நடந்திருந்து சட்டத்தை மட்டும் தான் நம்புறோம், சட்டப்படி மட்டும்தான். எங்கேயாச்சும் எதுலையாச்சும் நீங்க என்ன வேணாலும் பேசுங்க, கொடியை தூக்கிட்டு போனாங்க, கூட்டணி வரப்போகுது, என்னெல்லாமோ சொல்றாங்க. எங்கேயாச்சும் ஒரு இடத்துல டிவிகே சம்மந்தப்பட்டிருக்கா? டிவிகே சார்பா ஒரு வார்த்தை யாரையாச்சும் சொல்லியிருக்காங்களா? இல்ல ஒரு வார்த்தை யாருக்காச்சும் ரிப்ளை பண்ணியிருக்காங்களா? நீங்க சுத்தி சுத்தி என்ன அரசியல் வேணாலும் பண்ணிக்கோங்க, மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் எல்லாருக்குமே சொல்றது அதுதான். ஆக இது ஆரம்பிக்கும் போதே இதுல இவ்வளோ தப்பு இருக்கு, இவர்கள் நேர்மையாக விசாரிக்க வாய்ப்பே கிடையாதுங்கிறதுல நாங்க தெளிவா இருந்தோம்.
டீம் அந்த டீம்.
ஆமா ஆமா, அந்த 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 இம்ப்ளிமெண்டேஷனே தப்பு தானே. அந்த எஸ்ஐடி போட்டதே ஒரு குறுக்கு வழியில தானே வந்ததுக்கு. நான் நீதிமன்றத்தை விமர்சிக்கல, நீதிமன்றத்தை ஏமாத்தி வாங்கினாங்கன்னு சொல்றேன். அந்த தினேஷ் பெட்டிஷன் கொடுத்து 30 நாள் ஆகல, பெட்டிஷன் கவர்மெண்ட்டே போய் சேரல, அதுக்குள்ள எஸ்ஓபி போட்டாரு. எஸ்ஓபி போட்டிருக்கிறது நிலுவையில இருக்குங்கிறத அந்த அரசு வழக்கறிஞர் சொல்லியிருக்கணும், அதையும் சொல்லல. அப்ப இவ்வளவு ஏமாற்றத்தனம் இருக்கு. நீதிபதி அதுல அவருக்கு உண்டான கருத்துக்களையும் சொல்லியிருக்காரு. அந்த கருத்துல அட்லீஸ்ட் வந்து எதிர்வாதமா டிவிகேயை கூப்பிட்டு ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம். அப்போ ஆரம்பத்துல இருந்தே இவர்கள் என்னன்னா டிவிகேயை முடக்கணும், அதை தவிர வேற எதுவுமே கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த மதுரை கிளையில ஒருத்தர் வந்து மனு தாக்கல் பண்ணாரு, டிவிகேயை தடை செய்யணும், டிவிகே பரப்புரையை தடை செய்யணும்னு. இங்கே அதே தான். அப்போ அவங்களுடைய நோக்கம் ஃபுல்லா என்னன்னா டிவிகே இனிமே வரக்கூடாது.
ம்
இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, இப்போ Aadhav Arjuna அவர்கள் சொன்னாங்க, அது உண்மையும் கூட.
ம் ம்
இப்போ யோசிச்சு பார்த்தா தெரியுது.
ம்
நாங்கள் இதுவரை 5 மாவட்டத்துக்கு பரப்புரைக்கு போயிருக்கோம். 5 மாவட்டத்தில் not even single ஒரு இடத்துல கூட போலீஸ் எங்களை வரவேற்றெல்லாம் எங்கேயும் கூட்டு போனதெல்லாம் கிடையாது. ஆனால் கரூரில் போலீஸு அந்த பார்டரில் வந்து வரவேற்று கூட்டு போய் நீங்கள் இங்கே நின்று பேசுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு வித்தியாசமா. அதனால தான் நாங்கள் எங்ககிட்ட எந்த கள்ளங்கவடமும் இல்லை. அதனால தான் தலைவரும் வந்து அங்கே போய் நின்ன உடனே என்ன சொன்னார், போலீஸ் நல்ல பாதுகாப்பு கொடுத்துட்டாங்க அப்படிலாம் சொல்ல, இந்த போலீஸ் இல்லைன்னா நான் இந்த இடத்துக்கு வந்திருக்க முடியாது.
காவல்துறையினருக்கு நன்றி.
எதுக்கு அவங்க வந்து அவங்க வாலண்டியரா வரவேற்றுனாங்கன்னு கூட எங்களுக்கு இந்த நிமிஷம் வர புரியல. வாலண்டியரா வந்து வரவேற்று கொண்டு போய் அவங்க தான் அந்த இடத்துல நிப்பாட்டி இருக்காங்க. யாரும் எங்கேயும் கூட்டம் இருக்கு நீங்க உள்ள போகாதீங்க எதையும் தடுக்கல. அப்போ இதை இன்னைக்கு தான் Aadhav Arjuna அவர்கள் சொல்றாரு. அது இல்லாம இன்னொன்னு சொல்லியிருக்காரு, நாங்க எங்கேயும் ஓடி போல, கரூர் பார்டர்லயே நின்னோம், எங்க மொபைலை ட்ராக் பண்ணுங்கன்றாரு.
என்ன ஆதாரம்?
ஓப்பனா சொல்லிட்டாரு. நானு அதாவது Aadhav Arjuna அவர்கள், Bussy Anand அவர்கள், அருண்ராஜ் அவர்கள், நிர்மல்குமார் அவர்கள், மூத்த நிர்வாகிகள் எல்லாரும் ஆமா கரூர் அவங்கள Vijay சாரை வரக்கூடாதுட்டாங்க.
Vijay சார் மட்டும் அந்த இடத்துல இல்லை.
அதனால Vijay வந்துட்டாரு. கரூர் பார்டர்ல காலையில வர நாங்க நின்னோம், வேணா எங்க மொபைல் போனை ட்ராக் பண்ணிக்கோங்க அப்படிங்காரு. அவர் அது சொல்லும் போது எனக்கு இன்னொரு எண்ணம் வருது, எனக்கு வருது, என்னோட பர்சனல் வியூ. இந்த அரசாங்கம் 600 போலீஸ் அதிகாரிகள் அங்க நிப்பாட்டணும்னு சொன்னாங்கல்ல, அந்த 600 போலீஸ் அதிகாரிகள் ஃபோன் நம்பர் வாங்கி ட்ராக் பண்ணா என்ன, அந்த இடத்துல இருந்தாங்கன்னு தெரிஞ்சிடும். ஏன்னா எந்த ஃபுட்டேஜ்லையும் போலீஸ் இருக்கிற மாதிரிலாம் தெரியல. அதிகபட்சம் இந்த கேரவானை சுத்தி தான் இருந்தாங்க. Vijay சார் இருக்கிற கேரவானை சுத்தி ஒரு 50-60 பேர் இருந்தாங்க, வேற எங்கேயும் கிடையாது. அங்கிருந்து வந்து வரும்போது போலீஸ் காட்டுறது இதே போலீஸ் தான். உள்ள வர்றதுல இருந்து கடைசி வரை இதே போலீஸ் இந்த கேரவானை சுத்தி இருந்தாங்க, வேற எங்கேயுமே கிடையாது. இந்த அரசாங்கம் ரொம்ப கிளவரா எல்லா பழியையும் டிவிக்கே மேல போய் தூக்கி போடுறாங்களே, எங்கேயும் யாரும் எப்போதும் எந்த சேனல்லையும் ஒரு கேள்வியை மட்டும் கேட்கவே மாட்டேங்காங்க. ஏன் கேட்க மாட்டேங்காங்கன்னு புரியல. அரசோட அக்கௌண்டபிலிட்டி என்ன இந்த இதை பொறுத்தவரை? ஒருத்தர் கொண்டு வந்து மனு கொடுக்குறாரு போலீஸ் ஸ்டேஷன்ல, நான் இந்த மாதிரி கூட்டம் போட போறேன்னு. மனு கொடுக்கறது எதுக்கு?
ம்
பாதுகாப்பு கொடுங்க, அதுக்கு தானே போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கலன்னா போலீஸ்ட போய் எதுக்கு மனு கொடுக்கணும்? அந்த இடத்துல நாங்கள் கூட்டம் போட போகிறோம், நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கணும், ஏதாச்சும் அசம்பாவிதம் நடக்காமல் பார்த்துக்கணும், எல்லாம் தானே. இப்போ எங்களுக்கு என்னன்னா ஒரு 5000 பேர் கூட கூட முடியாத அந்த இடத்த அவங்க பிளான் பண்ணி எங்ககிட்ட கொடுத்துருக்காங்க. அது அப்படித்தான் தோணுது. ஏன் அப்படின்னா நாங்கள் சொல்கிறோம், ரவுண்டானால நாங்கள் அளந்து பார்த்துட்டோம், இன்ஜினியரை வச்சு 60,000 பேர் வர நிற்கலாம், நாங்கள் ஒரு 10,000 பேர் வர எதிர்பார்க்குறோம், எனக்கு அதை கொடுங்கன்னு. நார்மலாக இன்னைக்கு வர நீங்கள் வந்து எந்த கட்சிக்காரங்களை வேணாலும் கேளுங்க, போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணும், ஒரு போராட்டம் பண்ணும், ஒரு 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 பெட்டிஷன் கொடுங்களேன், பதிலுக்கு ரிட்டர்ன்ல தரவே மாட்டாங்கங்க. என்னைக்குமே ரிட்டர்ன்ல தர மாட்டாங்க. ரொம்ப ரேர் ரிட்டர்ன்ல தர்றதெல்லாம். ஓரலாக தான் கொடுப்பாங்க. கம்யூனிகேஷன் போட்டுக்கோங்க பார்த்துக்கலாம், பண்ணுங்க பார்த்துக்கலாம், நான் சொல்லிக்கிறேன், நான் ஆள் அனுப்பிக்கிறேன். ஆனால் நீங்கள் அதை கொடுத்துட்டு வந்தோன்னே என்னெல்லாம் செய்கிறாங்க? IS கூப்பிடுவார், வரிசையாக கூப்பிடுவார். சார் எங்கே, எத்தனை பேர், எத்தனை மணிக்கு, எத்தனை பேர் வராங்க, யாரெல்லாம் வந்து பேசுவா, எந்தெந்த வேற கட்சியிலேருந்து ஆட்கள் வராங்களா, எல்லாம் கேட்பாங்க. இதெல்லாம் செய்ய வேண்டியது அவங்க கடமை. அதனால தான் போலீஸ்கிட்ட பெர்மிஷனுக்கு லெட்டரே கொடுக்குறோம். லெட்டரை வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் உங்களை இதை பார்த்துக்கோங்கன்னு சொன்னால் என்ன மாதிரி? அதுவும் 5000 பேர் கூட, அதுவுமே அந்த இடத்த வந்து தவெக கேட்டதுனால தான் கொடுத்தாங்க. நாங்கள் அதுக்கும் நாங்கள் சொல்லிட்டோம், 2 இடம் கேட்டோம், நீங்கள் கொடுக்கல, அப்போ கொடுக்குற இடத்துல தான் போட முடியும்.
சார், இப்போ நீதிபதிகள் லிட்ரலா டிஎம்கே ரிலேட்டபிளான ஏதாவது விஷயத்துல வந்து உள்ள வந்திருக்காங்களா எப்படி சார்?
இல்லை, இப்போ நீதிபதிகளை பொறுத்தவரை சென்னை உயர்நீதிமன்ற அந்த அந்த பெஞ்சு மேலே பயங்கர அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்காங்க இன்னைக்கு இதில்.
கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
ஆமாம், அதிருப்தி வெளியெடுத்து அது ஒரு முக்கியமான காரணம் இன்னைக்கு சிபிஐ போறதுக்கு. சிபிஐக்கு வேணும்னு தவெக எங்கேயுமே கேட்கல. நாங்கள் கேட்டது எஸ்ஐடி தான். ஆனால் ரிட்டையர்டு உச்ச நீதிமன்ற நீதிபதி தலைமையில அதை போட்டாங்க. எஸ்ஐடி தான் இன்னைக்கு ரெண்டுமே வந்திருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எஸ்ஐடி வந்திருக்கு, சிபிஐ வந்திருக்கு.
எஸ்ஐடி வந்திருக்கு, சிபிஐ.
சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் எஸ்ஐடியோட தலைமையில நடக்க போகுதுன்னு வந்துருச்சு. நாங்கள் கேட்டது எஸ்ஐடி தான். சிபிஐ கேட்டதெல்லாம் மீதி 4 பேர் கேட்டிருக்காங்க. அந்த 4 பேர்ல இவர் அவர் தாக்கல் பண்ணல, இவர் தாக்கல் பண்ண என்னெல்லாம் சொல்றாங்க, அதெல்லாம் விசாரிச்சுக்கோங்க. சட்டப்படி யார் என்ன தப்பு செஞ்சாலும் தண்டனை கொடுத்துக்கோங்க, அதை பற்றியெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை. நாங்கள் மனு தாக்கல் பண்ணோம், எங்கள் மனு மேலே தீர்ப்பு வந்தது. நாங்கள் சம்பந்தம் இல்லாத ஒரு மனுலையும் எங்களுக்கு அகைன்ஸ்டா நிறைய கருத்து சொன்னாங்க. அதுக்கு நாங்கள் அப்பீல் போனோம். எங்களுடைய அப்பீலுக்கு எங்களுடைய லாயர் வாதாடினாரு. அந்த லாயர் வாதாடினதுலேருந்து எங்களுக்கு ஒரு தீர்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த ரெண்டு பேர் வந்து தவறுதலாக மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க, அவங்க பண்ணவே இல்லைங்கிறதையும் இன்னைக்கு நீதிமன்றத்தில் வச்சாங்க. அரசு தரப்பு, தமிழக அரசு தரப்பு வைக்கும்போதும் நீதிபதி அங்கவே சொல்லிட்டாங்க, நான் கொடுத்தது சென்னை நீதிமன்றத்தில் உள்ள தீர்ப்பின் அடிப்படையிலையும் தவெகவுடைய அப்பீல் அடிப்படையிலையும் அதுதான் பிரதானமா இருந்தது. மீதி அதுக்கு சப்போர்ட்டா தான் இருந்தது. அதனால அதோட அடிப்படையில கொடுத்த தீர்ப்பு தீர்ப்பு தான். இந்த இது தவறாக இருந்தா இதையும் நம்ம விசாரிப்போம், தனியா விசாரிப்போம், தனியா தாக்கல் பண்ணுங்க, தேவைப்பட்டா அதுக்கும் CBI என்கொயரி வைப்போம்.
உள்ள ஏதாவது பணம் ஏதாவது உள்ள போயிருக்கா சார் இந்த மாதிரி விஷயத்துல?
உண்மையிலே அதை பற்றியெல்லாம் நமக்கு தெரியாதுங்க. அதான் நான் ஃபஸ்ட்டே சொல்கிறேன்ல, இந்த குள்ளநரித்தனம் பண்ணுறதெல்லாம் எங்களுக்கு வராது, நாங்கள் செய்ய மாட்டோம், நாங்கள் சட்டப்படி நடப்போம். இந்த வந்து தினேஷ்னு ஒருத்தரை யாரையோ ஒருத்தரை கூட்டு வந்து இங்கே தாக்கல் பண்ண வைக்கிறது, அப்புறம் அரசாங்க வக்கீலே அதுக்கு உடந்தையாக இருந்து நீதிமன்றத்தையே ஏமாற்றி தீர்ப்பு வாங்குறது, அந்த மாதிரி வேலைகள்லாம் எங்களுக்கு தெரியாது. திமுக இதெல்லாம் நல்லாவே பண்ணுறாங்க.
என்ன இதுல ஏதாவது பண்ணியிருக்காங்களா பணம் கொடுத்தது?
தெரியல, இப்போ மிரட்டி இருந்தாங்கன்னா எங்களுக்கு தெரியாது, தெரியாதெல்லாம் கருத்து சொல்கிறதே தேவையில்ல. ஆனால் ஆப்ஷன்ஸ் இப்போ அவங்க வந்து அப்பீல் பண்ணியிருக்காங்க. இது ஆளுங்கிற அரசாங்கம் எவ்வளோ பெரிய கட்சியே மிரட்டுறாங்க, சாதாரண பிரஜையை மிரட்ட மாட்டாங்களா? மிரட்டியிருந்தா சாதாரண பிரஜை தானே, அவங்களே பாவம் ஒரு உயிரிழப்பில் இருக்காங்க, என்ன வேணாலும் பண்ணலாம்ல. அப்போ இவங்க யோக்கிய சிகாமணி மாதிரி பேசக்கூடாது. இவங்க தன்வினை தன்னை சுடுங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தை ஏமாத்துனாங்க, இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் கொட்டி இருக்கு. திமுக அரசுக்கு சரியான சம்மட்டி அடி விழுந்திருக்கு. தவெக கேட்ட எஸ்ஐடி இப்போ வந்து போட்டுட்டாங்க, வித் CBI என்கொயரியோட சேர்த்து நல்ல ரிசல்ட் வரும். அதே மாதிரி இப்போ ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முகாந்திரமே, அதாவது இப்போதான் நம்ம விசாரணையே ஸ்டார்ட் பண்றோம், ஸ்டார்ட் பண்றதுக்குள்ளேயே CBI மாறினது எப்படி அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுவாங்க. ஸ்டார்ட் பண்ணும்போதே நீங்க நிறைய தப்பு பண்ணீங்கிறது தான் உண்மை, அதை மறைக்காதீங்க, மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு நபர் கமிட்டியையும் நீங்க டம்மி ஆக்குறதுக்கு உங்களுடைய முதலமைச்சர், அமைச்சர்கள், அப்புறம் வந்து அந்த அரச அதிகாரிகள், போலீஸ் உயர் அதிகாரி எல்லாரும் பேட்டி கொடுத்தாங்க. உங்களுடைய கட்சிக்காரர்கள், உங்க பேச்சாளர்கள், நீங்க பே பண்ற யூடியூபர், பெய்டு யூடியூபர்ஸு, அப்புறம் உங்க நரேட்டிவ் செட் பண்ற உங்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, உங்க ஐடி விங்கு, அப்புறம் வந்து சமூக செயற்பாட்டாளர்கள் போர்வையில டிஎம்கே என்ன செஞ்சாலும் கண்டுக்காத சமூக செயற்பாட்டாளர்கள், அது இல்லாம பத்திரிகையாளர்னு ஒரு லிஸ்ட் வச்சிருக்காங்க. இவங்க எல்லாம் சேர்ந்து டிவிகே மேல குற்றச்சாட்டு வச்சாங்க. இவங்க யாருமே வந்து அரச குற்றச்சாட்டே பண்ணல. இவங்க யாரு டிவிகே மேல புரளி கிளப்பினாலும் அவங்க கைதே பண்ண மாட்டாங்க. ஆனா அரசுக்கு எதிராக யாரோ ஒருத்தர் அங்கேயும் இங்கேயுமா ஏதாச்சும் ஒண்ணு பேசிட்டா இல்ல ஒரு போஸ்ட் போட்டுட்டா அவங்க எல்லாத்தையும் கைது பண்ணி உள்ள வைப்பாங்க. ஆரம்பிக்கும் போதே, விசாரணை ஆரம்பிக்கும் போதே எவ்வளோ கலாட்டா பண்றாங்க.
இப்போ இந்த தீர்ப்பை மாற்றுறதுக்கும் சில கைமாறுகள், கோடிகள் இந்த மாதிரி நடந்திருக்கும் அப்படின்னு சொல்ல வர்றீங்களா?
இல்ல அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, அதை பத்தியெல்லாம் எங்களுக்கு ஐடியாவே கிடையாது. இவங்க உருப்படியா நேர்மையா விசாரணை பண்ண மாட்டாங்க. இவங்களுடைய ஒரே நோக்கம் டிவிகே எலெக்ஷன்ல நின்னுச்சுன்னா அவங்க தோத்துருவாங்க, அந்த பயம் வந்துருச்சு. ஆரம்பத்துல இருந்தே இதுல ஒரு பெரிய அவசரம் காட்டினாங்க, பாத்தீங்களா?
ம்
வேக வேகமா அவசரம் காட்டினாங்க. இந்த அவசரம் காட்டினது, வேக வேகமா சென்னை உயர்நீதிமன்றத்தை ஏமாத்தி ஒரு வழக்கு போட்டது, இது எல்லாமே சேர்த்து இவர்களுக்கு இன்னைக்கு சம்மட்டி அடி விழுந்திருக்கு. இதுதான் வந்து CBI வேணும்னு எல்லார் மத்தியிலையும் ஒரு குரல் எழுப்பியிருக்கோம் என்னவோ.
ம்
இவங்க ஆரம்பிக்கும் போதே, விசாரணை ஆரம்பிக்கும் போதே, ஏன்னா எஸ்ஐடின்னு அவங்க எஸ்ஓபி கேட்டதுக்கு போட்டா கூட எஸ்ஐடிக்கும் ஒரு போலீஸ்காரர் தான் தலைமை தாங்குறாரு, அவர் நேர்மையானவர், அதுலலாம் எந்த இதுவும் கிடையாது.
ம்.
ஆனா அவர் அங்க விசாரிக்கும் போது அவருடைய சுப்பீரியர் வந்து ஒரு பேட்டி கொடுக்கும்போது அது எப்படி அங்க நிர்பந்தம் இல்லாம அங்க போய் அதோட ரிசல்ட்டை பாதிக்காது? அதனால இவர்கள் விசாரிச்சா, தமிழக அரசு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் யாரு விசாரிச்சாலும் இதுல நேர்மையான ஒரு ரிசல்ட் வரவே வராது.
ஓகே.
ஏன்னா தமிழக காவல்துறையோட ஒரு திட்டமிட்ட சதி தான். திட்டமிட்ட மீன்ஸ் அவங்க ஒழுங்கா அங்க வந்து காவல் கொடுக்கல, ஒழுங்கா பாதுகாப்பு கொடுக்கல, தேவையில்லாம புதுசா, அதாவது எந்த மாவட்டத்திலையும் இல்லாத அளவுக்கு இங்க வந்து வரவேற்பு கொடுத்துருக்காங்க, உள்ள கூட்டு போய் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. முடிஞ்ச உடனே காவல்துறையே அறிவுரை கொடுத்து சார் நீங்க இங்க இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. எங்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள், மூத்த தலைவர்கள் எல்லாரும் கரூர் பார்டர்லயே விடிய விடிய நின்னா கூட யாரையுமே உள்ள விடல. இவ்வளவையும் காவல்துறை திட்டமிட்டு பண்ணியிருக்குன்னா இந்த காவல்துறை விசாரிச்சு எப்படி உண்மை வரும்? அதனால்தான் சிபிஐக்கு என்கொயரிக்கு உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கு.
இப்போ சிபிஐனுடைய விசாரணையில என்னென்ன விஷயங்களும் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்?
சிபிஐ விசாரணையில கண்டிப்பா உண்மை வெளிவரும். எங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கு. பொது வழியில நாங்க, அதாவது கட்சி சார்பா பொது வழியில இன்னைக்கு வரை எந்த சந்தேகத்தையும் வைக்கல. மக்கள் வேணும்னா எங்க வேணாலும் எதுல வேணாலும் போட்டு பார்த்துக்கோங்க. தலைவர் Vijay அவர்களோ இது ஏதோ அப்படிங்கிற மாதிரி அந்த வீடியோல பேசினாரு, என்னமோ நடந்திருக்கு, என்ன நடந்திருக்குன்னு தெரியலங்கிற மாதிரி பேசிட்டாரு. அப்புறம் Aadhav Arjuna அவர்களோ, இல்லை எங்களுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களோ, நிர்மல்குமார் அவர்களோ, இல்லை எங்களுடைய கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகன் அவர்களோ, இல்லை எல்லா டிவிலையும் போய் பேசுகிற லயலாமணி அவர்களோ, இல்லை வேற யாருனாலும் சரி, தவெக சார்பா 27ஆம் தேதி இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் எங்கேயாச்சும் பொது தளத்தில் ஏதாச்சும் சொன்னாங்க? ஒன்றும் சொல்லலை, அரசை எதிர்த்தும் சொல்லலை, இந்த இஷ்யூக்கு நாங்கள் காரணம் இல்லை, அது இது எந்த எக்ஸ்பிளனேஷனும் கொடுக்கல, அமைதியாக இந்த அமைதியாக இருந்ததுக்கு தான் நாங்கள் பெரிய கெட்ட பேரையே வாங்கி கட்டிக்கிட்டோம். ஆனால் தலைவர் என்ன நினைச்சாருன்னா, அரசாங்கம் கமிட்டி அமைச்சிருக்கு, கமிட்டி அமைக்கும் போது நம்ம வெளியில எதுவும் பேசக்கூடாது, வேணா கமிட்டியில பேசுவோம், இல்லை நீதிமன்றத்தில் பேசுவோம்னு அமைதியா இருந்தாங்க. இன்னைக்கு நீதிமன்றத்தில் போய் மதுரை உயர் நீதிமன்றத்தில் பேசினாங்க, உச்ச நீதிமன்றத்தில் பேசினாங்க, நீதிமன்றத்தில் பேச வேண்டியதை நீதிமன்றத்தில் பேசினாங்க. இன்னைக்கு அந்த ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் இப்போ பொது வழியில வந்து என்ன நடந்தது அப்படிங்கிறத Aadhav Arjuna அவர்கள் சொன்னாங்க. இப்போ இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை தவெக மட்டும்தான் சட்டத்தை கடைபிடித்தது, சட்டத்தை பின்பற்றியது, சட்டப்பூர்வமான ஒரு ரிசல்ட் வேணும்னு நாங்கள் முடிவு பண்ணி அந்த முடிவுக்காக பல திட்டுகளை வாங்கியிருக்கோம். அந்த அரசியல்வாதிகள் எல்லாம் அவ்வளோ ஐடியா கொடுத்தாங்க எல்லாரும், நீ இதை சொல்லலாம்ல, உங்களுக்காக நாங்கள் பேசுகிறோம், நீங்கள் பேச மாட்டேங்க எல்லாம் சொன்னாங்க. ஆனாலும் சட்டப்பூர்வமாக நம்ம அணுகலாம் அப்படின்னு. ஆனால் அரசியல்ல இப்படி தான் இருக்கணும், அரசியல்னா இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிற விமர்சனமும் வந்தது. நாங்கள் இந்த 41 குடும்பங்கள் இழந்திருக்க அந்த இது வந்து எங்கள் குடும்பம், இதில் அரசியல் பண்ண என்றைக்குமே நாங்கள் விரும்பலை. எங்களுக்கு வந்து அரசியல் இதனால் தள்ளி போனால் கூட பிரச்சனை இல்லைன்னா எங்கள் தலைவர் வந்து இந்த குடும்பத்துக்காக தான் இன்னைக்கு வர அமைதியாக இருந்தார். இந்த குடும்பத்துக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கணும், அடுத்து என்னங்கிற உண்மையிலேயே அங்கே என்ன நடந்திருக்குதுன்னு தெரியணுங்க.
17ஆம் தேதி Vijay சார் போறதா சொல்லியிருக்காங்க, அது உண்மையா?
அப்படி தெரியப்படுத்தியிருக்காங்க. இன்னும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு எதுவும் வரல.
ஓகே,
அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்ததுன்னா கண்டிப்பாக சொல்லுவோம்.
உங்களுடைய நம்பிக்கை வெற்றி பெற வாழ்த்துக்கள். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.